Welcome to Tamil Puthagam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, சீர்வாசக வட்டத்திலிருந்து நம்ம எரியும் பனிக்காடு புக்கு போன தடவை நான் ஆஃபர் பற்றி சொல்லியிருந்தேன். எனக்கு இந்த புக்கு நேற்று தான் கை கிடச்சிது. அதனால் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. புத்தகத்தோட விலை 125 ரூபா. பக்கங்கள் பாருங்களேன், நல்லா இடைவெளி விட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இந்த புக்கு கிடைக்குதுன்னா நமக்கு உண்மையிலே நல்ல விஷயந்தான். இதுக்கு வந்து நம்ம நார்மலாகவே இது 300 ரூபா 400 ரூபா வர்ற புத்தகத்தை இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ பிரிண்ட்டும் பாருங்களேன், நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா இருக்குது. பக்கங்களும் பார்த்தீங்கன்னா 407 பக்கங்களை உடைய ஒரு புத்தகம், அருமையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பின்னாடியே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், சீர் வாசக வட்டத்தோட விலைப்பட்டியல். புதுமைப்பித்தன் கதைகள் வந்து இப்போ 300 ரூபா, தாய் புத்தகம் வந்து 250, கந்தர்வன் கதைகள் 250, சிங்காரம் நாவல்கள் 200 ரூபா, 20ஆம் நூற்றாண்டு சிறந்த சிறுகதைகள் 100, இது வந்து 500 ரூபா, போரும் வாழ்வும் லியோ டால்ஸ்டாய் எழுதுனது 1500 ரூபா. இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன் ரேட்லாம் சொல்லிட்டு. உங்களுக்கும் இந்த புக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதே மாதிரி தமிழில் ரா முருகவேல் ஐயா எழுதுன மித்த புத்தகங்களோட லிஸ்ட்டும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த புக்ஸ் இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ புதுசாக இவங்க இன்னொரு புத்தகத்தை பற்றியும் போட்டிருக்காங்க. அது என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா, செழியன் சார் எழுதின உலக சினிமாங்கிற புத்தகம் தாங்க. இது வந்து 760 பக்கங்களை உடைய ஒரு புத்தகங்க. அதாவது 3 பாகமாக விகடனில் இது வெளிவந்தது. இப்போ இதை ஒரே பாகமாக நமக்கு கொடுக்குறாங்க. 760 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த புத்தகத்தை எழுதின செழியன் சார் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான டைரக்டருங்க. அவர் வந்து எடுத்த டூ லெட்டுங்கிற படம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு படமாக பார்க்கப்பட்டுச்சு. அதாவது 60th national film அவார்டில் வந்து பெஸ்ட் ஃப்யூச்சர் ஃபிலிம் இன் தமிழ்ங்கிற கேட்டகரியில் அவார்ட் வின் பண்ணுச்சு. அதாவது நம்ம பாலு மகேந்திரா சாரோட வீடு படத்துக்கும் சத்யராகம் படத்துக்குமே அடுத்து வந்த ஃபேமஸான படங்கிற மாதிரி இந்த இவரோட படத்துக்கு ஒரு பேர் இருந்துச்சுங்க. அப்படிப்பட்ட டைரக்டர் எழுதின புத்தகம் தான் இந்த புத்தகம். அதாவது இது உலக சினிமாவில் உள்ள முக்கியமான படங்களை பற்றின நமக்கு ஒரு பார்வையை இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அந்த படங்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருங்க. 90 படங்களை பற்றின அவரோட பார்வையை இந்த புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா India, Pakistan, Japan, Germany, Iran, Korea, Argentina இது போல் பல நாடுகளில் உள்ள நல்ல தரமான படங்களை நமக்காக இந்த புக்கில் அவர் சொல்லியிருக்காரு. அந்த படங்களை நம்ம பார்க்குறதுக்காக ஒரு மைண்ட் செட்டையும் இந்த புத்தகம் படிக்கிறது மூலயமா நமக்கு உருவாகுங்க. அதே மாதிரி எல்லா ஜானர்லையுமே அவர் உள்ள படங்களையும் நமக்காக இதில் தொகுத்து வழங்கியிருக்காரு. ஸோ வந்து நம்ம வந்து அந்த அதுவும் இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொரு அவரோட அந்த படத்துக்கு பின்னாடியும் அந்த இயக்குனரை பற்றியும் அவர் எழுதின மற்ற மூவிஸை பற்றியுமே நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அந்த ஜானர் பிடிச்சிருந்தா நம்ம கண்டினியூவாக அவரோட படங்களையும் பார்க்கலாம். இது நமக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எந்த ஜானர் பிடிக்குதோ அந்த ஜானர்லேயே நிறைய படங்கள் பார்க்க இந்த புத்தகம் நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் ஜானர் ஆஃப் மூவிஸ் வந்து இந்த புக்கு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த புக்கை யாருமே மிஸ் பண்ணாமல் வாங்கி படிச்சுட்டு அந்த படங்களையும் பார்த்துருங்க. நான் வந்து உங்களுக்காக சீர்வாசக வட்டத்தோட காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். உங்கள் ஏரியாவில் உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வராதுங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ உங்கள் புக்கிங்கை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா 5000 பிரதிகளுக்கு தான் இந்த விலை சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கூட தாங்க செய்யும். அதனால உங்கள் பிரதிக்கு நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் எரியும் பனிக்காடு புக்கிங்கும் போயிட்டு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க அந்த புக்கும் சேர்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.